அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பு உயர ஆடி பௌர்ணமி என்று செய்ய வேண்டியது என்ன, வாங்க இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள் என்று வந்தால் அந்த நாட்களில் வீட்டில் வழிபாடு செய்வது என்பது அனைவரின் வழக்கமே. அதே போல சில பண்டிகைகளுக்கு உடன் பிறந்தவர்களின் இல்லத்திற்கு அல்லது தாயாரின் இல்லத்திற்கு சென்று அவர்களுடன் சேர்ந்து அந்த பண்டிகையை கொண்டாடி மகிழ்வதும் இன்றளவும் பலரும் கடைபிடித்து வரும் ஒரு வழிமுறையாகவே இருக்கிறது. இதே போல ஒரு வழிமுறையை நம் ஆடி பௌர்ணமி தினத்தன்று செய்தோம் என்றால் நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. அந்த வழிமுறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வீட்டிலும் தாய், தந்தை, உடன் பிறந்தவர்கள், மனைவி, மக்கள் என்ற சொந்தங்கள் இருக்கும். அன்றைய காலத்தில் அனைவரும் கூட்டு குடும்பமாக இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலத்தில் ஒவ்வொரு உறவும் தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி தனித்தனியாக வாழ்ந்து இருந்தால் கூட பரவாயில்லை, பார்க்கும் பொழுது பேசிக்கொள்ளலாம். ஆனால் இன்றைய காலத்தில் பலரும் மனக்கசப்புடன் பேசாமல் இருக்கிறார்கள். அப்படி சண்டையிட்டு பேசாமல் இருப்பவர்கள் கூட இந்த ஆடி மாத பௌர்ணமி தினத்தன்று உடன் பிறந்தவர்களை வீட்டிற்கு அழைத்து தங்களால் இயன்ற சீர்வரிசையை தருவதன் மூலம் அவர்களின் செல்வ செழிப்பு உயரும் என கூறப்படுகிறது. இதைத்தான் ஆடி சீர்வரிசை என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கக்கூடிய ஆண்மகன், அதாவது குடும்ப தலைவன், தன் உடன் பிறந்த சகோதரியை வீட்டிற்கு ஆடி பௌர்ணமி தினத்தன்று அழைத்து வந்து இரவு பௌர்ணமி தினத்தில் ஒன்றாக சேர்ந்து சந்திர வழிபாடு செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்களால் முடிந்த சீர்வரிசையை சகோதரிகளுக்கு தந்து தங்களுடைய வாரிசுகளை ஆசீர்வாதம் வாங்கச் செய்ய சொல்ல வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் சீர்வரிசை கொடுத்தவர்களுக்கும் செல்வ வளம் அதிகரிக்கும், சீர்வரிசை பெற்றவர்களுக்கும் செல்வ வளம் அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. பௌர்ணமி அன்று இரவு மொட்டை மாடியில், அதாவது நிலவு வெளிச்சத்தில் கற்கண்டு பொங்கல் செய்து நிலவை மகாலட்சுமியாக பாவித்து மகாலட்சுமியின் பாடல்களை நிலவை பார்த்து பாடி அந்த கற்கண்டு பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து அதையே பிரசாதமாக உண்டு வருவதன் மூலமும், அதே சமயம் வீட்டில் பிறந்த பெண்களுக்கு தங்களால் இயன்ற ஆடை அணிகலன்களை வாங்கி தருவதன் மூலமும் மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது கிடைக்கும். இப்படி சீர்வரிசை வாங்கிய சகோதரிகளும் தங்களுடைய சகோதரருக்கு தங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பொருளை திருப்பி தர வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாட்களாக கடனால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களும் நோய் நொடிகளால் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்களும் இந்த ஒரு சிறிய ஆடி சீர்வரிசையை தன்னுடைய உடன் பிறந்த சகோதரிகளுக்கு செய்வதன் மூலம் அவர்களின் பிரச்சனைகள் தீரும் என கூறப்படுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், கன்னியாதானம் செய்வதால் ஏழு ஜென்ம பாவம் தீரும் என்று நம்முடைய சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கிறது. பெண்களை பெற்ற தகப்பன்மார்கள் தங்களுடைய பெண்களை திருமணம் செய்து தரும்போது கன்னியாதானம் செய்து தருவார்கள். அப்படி கன்னியாதானம் செய்யும் போது அவர்கள் செய்த ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்குமாம். அதனால்தான் ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்துவிட்டால் அந்த பெண் குழந்தையை மகாலட்சுமி என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட பெண் குழந்தைகளுக்கு வருடா வருடம் தங்களால் இயன்ற அளவு ஏதாவது பொருளை சீர்வரிசையாக தர வேண்டும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. அந்த ஐதீகத்தை தொடர்ச்சியாக தாய் தந்தைக்கு பிறகு சகோதரர்கள் செய்து வருவதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் சீரும் சிறப்புடன் வாழ்வார்கள். தீராத பிரச்சனையால் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய சகோதரிகளுக்கு இந்த பௌர்ணமி தினத்தில் எளிமையான முறையில் ஏதாவது ஒரு சீர்வரிசையை செய்து கொடுத்து தங்களுடைய கஷ்டங்கள் நீங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.